Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
அவளை வச்சுக்கிறியா நீ? அவளை வச்சுக்கிற பாரு.
அடிப்பாவி நாட்டு இளவரசி நானும் வச்சுக்கிறேன்.
எந்த நான் ஐயோ,
உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன். உன் நாட்டியத்திலே மயங்கி இருக்கிறேன்.
உனக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன்னு சொன்னா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? ஒரு காவல்கார பையன். ஏய், இதுக்கெல்லாம் காரணம் நீதானே, நீதானே. ஏண்டி என் தாலி அந்த பாவி என் பொண்ணா இருந்தா பொண்ணாக போட்டு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து மழை முடித்து கண்குளிர பார்க்கலான்னு ஆசைப்பட்டேன். ஏண்டா ஏய், பொண்ணாக போட்டு இவளுக்கு அழகு பார்த்தேன் நானு.
கீழே இருந்து மேல வரைக்கும் மாட்டி அழக பார்த்தோமே.
பொண்ணாக போட்டு அழகு பார்த்தேன். ம் ஆ ஐயோ ஐயோ ஐயோ,
ஒரு பெத்த ஆத்தா செய்யல, ஒரு ஆத்தா சாணத்தில் இருந்து சீ விடு வீட்டுக்கு அத்தை செத்து கம்முன்னு கொஞ்சம்.
ஏண்டா கம்பெனியில பதினாலு பேரும் சொல்றோம், வேலை வேலைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கின்னு ஒரு குழந்தை குட்டியை பொத்துக்கின்னு இருறான்னு சொன்னா அது கல்யாணம் வேணாம் கல்யாணம் வேணான்னு பொம்பளை நாட்டுக்கார பின்னாடியே சுத்துற, அது ஏன் பின்னாடி வந்து சொல்லி கேட்கிறேன் இல்லையா? ஏய் என்னடா,
நீ தானே சொன்னான் கம்பெனி முடிகிற வரைக்கும் நம்ம நீ நான் ஒன்றா இருக்கலாம், துணியெல்லாம் மடிச்சு வைக்கிறேன், யாருன்னா பேசினா பிள்ளைகள் போட்டு
ஏய் போடா போடா தூர போடா. ஏய் நான் பொண்ணு போட்டு அழகு பார்த்தேன், அந்த பொண்ணாங்க மட்டும் கைட்டு கைட்டு வாங்கணும், கேளு வாங்க, கேளு கேளு, விட மாட்டேன்,
கைட்டு
கொடுத்துறமா
குடு குடு, கைட்டு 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 கைட்டு.
கைட்டு கைட்டு மாட்டிக்கின்னு போறியா? உன்னை சாவ வச்சுட்டு மாட்டிக்கின்னு போலான்னு பாக்குறியா?
ஆ மாட்டு
அம்மா, யார் பாடும் பாடல் என்றாலும் தீராது நம்மை தீராது.
குத்தணும் குத்தணும் குத்தணும்
யார் பாடும் பாடல் என்றாலும்
குத்தணும் குத்தணும் குத்தணும்.
சேராது நம்மை தேராது.
யார் பாடும் பாடல் என்றாலே தீராது நம்மை தேராது. காற்றே கலந்தே
அவரே அவரே எட்டி ஓட்டுதே அவரே.
ஒரு பாட்டு தீர்க்கும் நேரம் அது வாழ்க்கை சொல்லுதா.
ஏய்
வாழ்த்தி பாடும் நேரம் அது வாழ்க்கை சொல்லுதா.
யார் பாடும் பாடல் என்றாலும் சேராது நம்மை சேராது.
நம்மை சேராது. லல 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 லல.
போய் போய் கொடுத்துருக்காங்க போய்.
கனவி வாழ்வாக வாழ்வி கனவாக வளர்த்தீன் உயிரை வீணாக.
அழகா
கனவி வாழ்வாகி வாழ்வி நினைவாகி வளர்த்தேன் உயிரை நினைவாக.
கனவி வாழ்வாக வாழ்வி கனவாக வளர்த்தீன் உயிரை வீணாக. நெடுநாள் பயணம் இன்றோடு ஓய்ந்ததென்ன, நினைவும் கனவும் இன்றோடு சாய்ந்ததென்ன, என்னுடைய சோகமெல்லாம்
என்னுடைய சோகமெல்லாம்
அழகா
என்னுடைய சோகமெல்லாம் யாரறிய கூடும், கூடிவிட்ட பின்னாலே வாடியது சார் வாழ்க்கை பொய்யாச்சி, புது காணல் நீராச்சி, இதயம் ஒன்று இரண்டாச்சு.
யார் பாடும் பாடல் என்றாலும் நம் பாடல் போலியாகாது.
அன்பில் இரண்டீது இருந்தால் அன்பேது, துன்பம் இனிமேல் இங்கேது.
அன்பில் இரண்டேது இருந்தால் அன்பேது, துன்பமோ இனிமேல் இங்கேது.
அன்பில் இரண்டேது இருந்தால் அன்பேது, துன்பம் இனிமேல் இங்கேது. மருந்தாய் பிழைக்கும் உடல்தானா நான் கொண்டு, விருந்தாய் படைக்கும் இசையாலே நான் எழுந்து, என்னுடைய சோகமெல்லாம்
என்னுடைய சோகமெல்லாம்
என்னுடைய சோகமெல்லாம் யாரறிய கூடும், கூடிவிட்ட பின்னாலே வாடியது சாக் வாழ்க்கை பொய்யாச்சி, புது காணல் நீராச்சி, இதயம் ஒன்று இரண்டாச்சு.
யார் பாடும் பாடல் என்றாலும் நம் பாடல் போலியாகாது.
யார்
டேய் இங்க வாடா டேய். காலையில ஒரு சுடிதார் மாட்டிக்க போ, அப்படியே உத்தரமேல போயிடு. சுடிதார் மாட்டி உத்தரமேல போயிடு.
ஏன்டா பாடி என்னை பார்த்தாலும் உனக்கு மிளகா கிள்ளி வச்ச மாதிரி இருக்கு நமக்கு.
அங்க வழியில் கடை இருக்கும், போய் உள்ள உட்காந்துக்கு போ.
செட்டியார் இல்லையா?
அருமையான வியாபாரம் நடக்கும்.
இந்த மாதிரி வியாபாரம் பண்ணவரே போய் சேர்த்துட்டாரு.
ஏ நீ உட்கார்ந்தாலும் அவர் வருவார்.
ஏண்டா ஏய் பொண்ணகை கேளுடான்னு கேட்டா அவன் என்னடா நீலக்கண்ணி வலிக்கிறா?
கீழே இறக்கி
எதுக்கு அழுறான்னு கேட்கிறேன். டேய் இனிமது கொண்டு எப்போது பெற்றெடுத்த தந்தனை பாசத்தை மறந்து அவ பால்ல விஷம் கலந்து சாகடிச்சாலோ நாளை சத்தியமா என்ன சாகடிச்சிருவாடா, என்ன சாகடிச்சிருவா.
நாளைக்கு
இனிமே நான் அந்த ஊர்ல இருக்கிறதா இல்லை, நான் போறேன்டா, நான் போறேன், நான் போறேன்டா.
ஆ எல்லாரும் தான் போக போறோம் காலையில் போடு.
அதனால ஏய் இவன் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது,
அப்பனை சாவு அடிச்சவளுக்கு தகுந்த தண்டனை.
இந்த நாட்டில் இருக்கவே கூடாது.
அமைச்சரே
இந்த நாட்டை விட்டு வெளியே ஓடுவா. தளபதியாரி பாருங்க, தாலி அத்துட்டான், தாலி அத்துட்டான்.
ஐயோ,
அவராண்ட தான் காட்டி வைக்க போது தெரியுமாவான்.
ஐயே தளபதியாரி, என் தக்காளிக்கு பெற்ற பெண்ணு என் தாலி அத்துட்டான்.
என்ன செய்தலைவன் என்ன செய்ய வேண்டும்?
பழத்த கையை குளத்துல கழுவா, இனிமே அவ இந்த நாட்டில் இருக்கவே கூடாது.
ம் ம்
பாத்தியா மழை மழை, அந்த மழை உச்சியில கொண்டு போயிட்டு உருட்டி விடு, வீந்து சாகட்டும், செத்து ஒழிட்டோம்.
செய்து முடிக்க நாயா வஞ்சகன்.
ஏய் அவ இருக்கக்கூடாதா? அவ இருக்கக்கூடாது, செத்து போனாவ எதுக்கு உயிரோட?
நான் செய்து முடிக்கிறேன்.
ஏய் என் முகத்திலே முடிக்காத, இட்ட கட்டளையை செய்து முடிக்கிறோம், அப்பதான் உங்களுக்கு சம்பளம் புரியுதா?
சரி, புறப்படுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன். பாருங்கள் இப்படி.
கை தட்டு கை தட்டு.
இப்போது எங்கு செல்கிறேன்?
என் நாட்டுக்கு போன நீ
எதுக்கு?
இறந்த கணவர் உருவ படத்தை பார்த்து
பார்த்து அழுது கொண்டு இருக்க போறீரா?
அதோ பார், உன் கணவர் வா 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 என்று அழைக்கிறார்.
கணவரை சென்று பார்த்து விட்டு.
செவடியா முண்டை.
அட பாவி, வார்த்தைக்கு வார்த்தை என் தக்காளிக்கு பெண்ணு வாழக்கூடாது சாக போயிடுன்னு சொன்னா பா சொல்லு, தலைக்கு சுமையாகி விட்டதடா.
ஏய் ஆகிவிட்டதா?
ஆமாண்டா.
இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பதற்காக எல்லாமே வடநாட்டிலிருந்து ஓடி வந்தோம்.
அம்மா
பாப்புக்கான விற்கலான்னு
என் உயிர் போதுடா, என் உயிர் போதுடா.
ஓடி வா.
அம்மா.
செத்து தொலை.
அட.